தெரிந்த கதை தெரியாத வரலாறு. இன்று நாம் காண இருப்பது சனி சிங்கனாப்பூர். உலகிலேயே சனீஸ்வர பகவானுக்கென்று உள்ள ஒரே ஆலயம் சனி சிங்கனாப்பூர் தான். மற்ற ஆலயங்கள் எல்லாம் ஏற்படுத்தப்பட்டதே அன்றி உருவானதோ உண்டானதோ அல்ல. அதற்கு இங்கு திருநள்ளாறை பற்றியும் குச்சனூரை பற்றியும் சிறிது குறிப்பிட வேண்டுகிறேன். அதுவும் சனீஸ்வரன் ஆலயம்தானே என்று அனைவருக்கும் ஒரு சந்தேகம் உள்ளது. திருநள்ளாறு என்பது சிவனுடைய ஆலயம். எப்பவுமே ஆகம முறைப்படி சிவாலயங்களில் நேராக சிவனுடைய லிங்கமும் இடதுபுறம் விநாயகர் ஆலயமும் வலதுபுறம் முருகன் ஆலயமும் இருக்கும். அதுபோலவே பண்டை காலத்தில் இருந்தது. முருகனுக்கு வலது பக்கம் ஆலயம், முருகன் வாகனம் மயில். பழைய காலத்தில் பக்தர்கள் முருகனுக்கு கற்பூர தீபாராதனை காட்டி மயில் வாகனம் கருத்து சிறுத்தும் விட்டது. பின்னர் மக்கள் மயில் கருப்பாக இருப்பதால் காக்கா என்றும், காக்கை வாகனமானதால் சனீஸ்வரன் என்றும், இது சனீஸ்வரன் ஆலயம் என்று கூறி சிலர் பல தொழ நாளடைவில் அதுவே பிரபலமாகிவிட்டது. இதற்கான ஆதாரம் கோவில் ஆகம சாஸ்திரம். மேலும் பகீரதன் அவர்கள் சக்தியில் எழுதிய கோயில் பற்றிய பதிவும் உள்ளது. இனி சனி சிங்கனாப்பூரை பற்றி நாம் பார்ப்போம். சனி சிங்கனாப்பூரை சிம்மகன் என்ற மன்னன் ஆண்டு வந்தான். மிகவும் நேர்மையாகவும் உண்மையாகவும் பக்தி சிரத்தையுடனும் ஒழுக்கத்துடனும் குடிமக்களை தன் மக்கள் போல் பாதுகாத்து அரவணைத்து ஆட்சி செய்து வந்தான். சிறப்பாக ஆட்சி செய்து வந்த காரணம். ஆனாலும் அவன் சராசரி மனிதன்தானே. அவன் ஜாதகப்படி அவனுக்கு சனி திசை ஆரம்பமாகியது. உடனே சனீஸ்வரன் அவன் முன் தோன்றி, நான் உன்னை பிடிக்கப் போகிறேன், இன்னும் இரண்டரை ஆண்டுகளில் உன் ஆயுள் முடியும் என்று கூறினார். இங்கு ஒரு சந்தேகம், சனீஸ்வர பகவான் நேரில் தோன்றுவாரா என்று கேட்பதற்கு அனுமான் முன்பு சனீஸ்வர பகவான் தோன்றினார். உன்னை பிடிக்கப் போறேன் என்று கூறினார். நளச்சக்கரவர்த்திக்கும் சனீஸ்வர பகவான் தோன்றினார். ஆதலால் நல்லவர்களுக்கு பகவான் தோன்றுவார் என்பதற்கு இது ஒரு ஆதாரம். உடனே இன்னும் இரண்டரை ஆண்டுகளில் உன் ஆயுள் முடியும் என்று கூறினார். மேலும் உனக்கு மரணம் ஒரு முள்ளம்பன்றி ரூபத்தில்தான் என்றும், நீ நல்லவன் என்பதால் முடிந்தால் அதை தடுத்துக்கொள் என்றும் கூறினார். உடனே ராஜா, எனக்கு சற்று அவகாசம் தேவை என்று வேண்டினார். சனியும் சரி என்று ஆமோதித்தார்.
எப்படி பரீட்சித் மகாராஜா பாம்பு கடியிலிருந்து தப்பிக்க கடலுக்கு நடுவில் ஒரு மாளிகை கட்டினாரோ அதேபோல் இந்த ராஜாவும் ஊருக்குள் பிரம்மாண்டமான ஒரு மாளிகை, கூட கோபுரம், உயர்ந்த தூண்கள், பெரிய நிலைகள், கதவுகள் என்று பிரமாதமாக கட்டினார். அந்த காலத்து அரண்மனையில் பயங்கர வேலைப்பாடுகள் நிறைந்து கலைநயம் மிக்கதாக பிரமாதமாக இருக்கும். மேலும் மர வேலைப்பாடுகள் சிங்கம், புலி, யானை, மான், நரி, மயில், புறா, மீன், முள்ளம்பன்றி, கழுகு முதலிய சித்திரங்கள் மர வேலைப்பாடுகளில் இருக்கும். அதேபோல் அவரும் நல்ல கலைநயத்துடன் கூடிய மாளிகையை அமைத்துவிட்டு காற்று கூட யாரையும் கேட்காமல் உள்ளே நுழைய முடியாது என்ற திருப்தியுடன் சனீஸ்வர பகவானை கூப்பிட்டு இனி என்னை பிடித்துக்கோ என்று கூறிவிட்டு அரண்மனையில் இருந்தார். இந்த ராஜா என்னைக்கு என்னை பிடித்துக்கோ என்று கூறினாரோ அன்றுடன் சரியாக இரண்டரை ஆண்டு பூர்த்தி ஆகிறது. உடனே சனீஸ்வரன் சரி என்று கூற அவன் தங்கியிருந்த அரண்மனையின் உத்திரத்து தூண் ஒன்று சரிந்து ராஜா மேல் விழுந்தது. ராஜாவும் மாண்டான். எந்த தூண் விழுந்ததோ அந்த தூணில் முள்ளம்பன்றியின் சித்திரம் வரையப்பட்டிருந்தது. மன்னன் இறந்தான் என்ற செய்தி கேட்டு மக்கள் எல்லோரும் இவ்வளவு பாதுகாப்பு ஏற்பாடுகள் செய்திருந்தும் எத்தனை கதவுகள், எத்தனை நிலவுகள், இத்தனை இருந்தும் மன்னனை காப்பாற்ற முடியவில்லையே, நாமோ சாதாரண மக்கள், நம்மை யார் காப்பாற்றுவார்கள், எல்லாம் விதியின்படியே நடக்கும், நமக்கு பாதுகாப்பு தேவையில்லை. ஆகவே இன்று முதல் ஒவ்வொரு மக்களாகிய நாம் நமது வீடுகளில் இனி கதவோ நிலையோ, வீட்டிற்கு வாசற்படி, நிலவு, படுக்கை அறை எதுவும் வைக்கக்கூடாது. இனி வீட்டை பூட்டவோ பாதுகாக்கவோ மாட்டோம் என்று உறுதி எடுத்து அன்றிலிருந்து இன்று வரை சனிசிங்கனாப்பூர் மக்கள் அவர்கள் வீடுகளுக்கு கதவு வைப்பதில்லை, வீட்டை பூட்டுவதில்லை. அதாவது எவ்வளவு பாதுகாப்புடன் இருந்த மன்னனுக்கே இது இந்த கதி என்றால் நாம் என்ன பாதுகாப்புடன் இருந்து என்ன பிரயோஜனம் என்று கூறி இனி வீடுகளுக்கு கதவு வைப்பதில்லை என்று கொள்கை முடிவு எடுத்து அதை இன்று முதல் கடைபிடித்து வருகின்றார்கள். ஆதலால் தான் சனிசிங்கனாப்பூர் வீடுகளில் எங்கும் கதவோ ஒன்றும் இருப்பதில்லை. இதுதான் சனிசிங்கனாப்பூர் வீடுகளில் கதவு இல்லாததற்கான வரலாறு.